திருச்சி அருகே சினிமா பட பாணியில் சேவல் சண்டை சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்களை விரட்டி பிடித்த தனிப்படை போலீசார். சமயபுரம் அருகே சேவல் சூதாட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் பன்னிரண்டு மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்தனர். தமிழகத்தில் சேவல் சண்டை தடை செய்யப்பட்டுள்ளது. சேவல் சண்டைகள் நடத்தப்பட்டால் உரிய அனுமதி பெற்று நடத்தப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவுறுத்தியுள்ளது. ரகசியமாக சேவல் சண்டையில் ஈடுபட்டு சூதாட்டத்தில் ஈடுபடுபவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழக காவல்துறை தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்து வருகிறது. இந்நிலையில் திருச்சி மாவட்டம் இருங்கலூர் பகுதியில் எஸ் ஆர் எம் மருத்துவக் கல்லூரி அருகே காட்டுப்பகுதியில் சேவல் சண்டை மூலம் சூதாட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக அத்துறையினருக்கு தொடர்ந்து புகார்கள் வந்தது. தொடர்ந்து திருச்சி மாவட்ட எஸ் பி வருண்குமார் உத்தரவின் பெயரில் லால்குடி டிஎஸ்பி ரகுபதி ராஜா தலைமையில் இரண்டு சப் இன்ஸ்பெக்டர்கள் தனிப்படையினர் அமைத்து இருபதுக்கும் மேற்பட்ட போலீசார் இருங்கலூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களில் மப்டியில் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். சினிமா பட பாணியில் ஆங்காங்கே ஒவ்வொரு இடமாக நுழைந்து ரகசியமாக சோதனையிட்டனர். அப்போது இருங்கலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையின் பின்புறம் உள்ள தோப்பில் சேவல் சண்டை நடத்தி சூதாட்டத்தில் சிலர் ஈடுபட்டு இருந்தனர். இதையடுத்து போலீசாரை பார்த்ததும் அங்கிருந்தவர்கள் தப்பிவிட முயற்சித்தனர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்த போது வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஏழு பேரை பிடித்து சமயபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரித்தனர். ஏழு பேர் கைது விசாரணையில் இருங்கலூர் பகுதியைச் சேர்ந்த அனீஷ் அகமது, கணேஷ்மூர்த்தி உள்ளிட்டோர் மீது ஏழு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களிடமிருந்து ஏழு சேவல், பன்னிரண்டு மோட்டார் சைக்கிள், ஏழு செல்போன்கள் மற்றும் ஆறாயிரம் பணத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனை பிடித்த காவல்துறையினருக்கு பொதுமக்கள் பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர்.